ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா இந்த டீம் முதல் அணியாக வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றிலே வந்து அதிக முறை கப்பு வாங்கின அணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புறம் வந்து சிஎஸ்கே, இன்னொரு புறம் மும்பை இந்தியன்ஸ், இந்த ரெண்டு அணியும் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து மும்பை பற்றி சொல்லணும்னா மும்பைக்கு வரப்போகிற சீசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரோஹித்தை வந்து கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்கியிருக்காங்க, பாண்டியாவை கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. பாண்டியாவை கேப்டனாக போட்டது பிடிக்கல அப்படின்னாலுமே கூட மேனேஜ்மெண்ட் எடுத்த முடிவை மாற்ற முடியாது. அப்போ பாண்டியா தலைமையில் ரோஹித் வந்து ஆட போகிறாரு. அதனால மும்பை இந்த வரப்போகிற சீசனில் எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புறம் வந்து எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே ஆஸ் யூஷுவல் அவங்க வந்து கலக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதேமாதிரி தோனிக்கு இது வந்து வரப்போகிற சீசன் ஒருவேளை கடைசி சீசனாகவும் வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் கவாஸ்கர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே அணி முதல் அணியாக பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. எந்த டீம் கப்பு வாங்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ண முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து முதல் அணியாக சிஎஸ்கே வந்து உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. அதற்கான காரணத்தை அவர் வந்து விளக்கியிருக்காரு. சிஎஸ்கே கடந்த சீசனில் வந்து பவுலிங்கில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாங்க. இப்போ அதை சரி பண்ணுற மாதிரி ஆட்களை ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. அதேமாதிரி ராயுடுக்கு பிறகு மிடில் ஆர்டரில் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் வந்து இல்லை. ஆனால் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, டேரில் மிச்சல் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்து வாங்கியிருக்காங்க. அதனால வந்து சிஎஸ்கே கிட்ட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையுமே அவங்க வந்து சரி பண்ணியிருக்காங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே முதல் ஆளாக பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க அப்படின்னு கவாஸ்கர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.